ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளாக வீடியோ போடல. இன்றைக்கி நான் ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். என்னென்னா இன்றைக்கி வந்து நான்வெஜ் மீல்ஸ் பண்ணுறேன் லஞ்சு. அதை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து சாதம் வச்சுட்டு மட்டன் குழம்பு, ரத்த பொரியல், அப்புறம் பீஃப் ஃப்ரை சூப்பராக செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சேன், எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
சாப்பாடு சாப்பாடு.
Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஷீலாஸ் ஃபைவ் ஸ்டார்ஸ் கிச்சனில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து ரத்த பொரியல், மட்டன் குழம்பு, பீஃப் ஃப்ரை, ட்ரை ஃப்ரை பண்ண போகிறேன். ஆனால் இப்போ சிலிண்டர் மாற்றணும். சிலிண்டர் மாற்றுறது தான் எனக்கு பிடிக்காத வேலை. இருக்கிறதுலையே உலகத்துலேயே பிடிக்காத வேலை என்னன்னா, சமைக்க ஆரம்பிக்கும் போது சிலிண்டர் தீர்ந்து போயிடும். அந்த டென்ஷன்லேயே அந்த குண்டாக அந்த சிலிண்டரை தூக்கிட்டு வந்து இப்போ மாற்றணும். இது வரைக்கும் நான் இழுத்துட்டு வந்துட்டேன். காலி சிலிண்டரை எடுத்துட்டு இப்போ இதை ஜாயின் பண்ணிடுவோம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
இது தூக்குறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்கிள் இருக்கிறப்பயே இது தீரலை. கரெக்டாக அவங்க வெளியில போகிறப்ப தான் இது தீரும், யாரும் இல்லாதப்ப. அப்போதான் நம்ம கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வருவோம்னு இதுக்கு தெரியும். இந்த சிலிண்டருக்கு நல்லா மூளை வேலை செய்யும். லாக் பண்ணி உள்ளே வச்சாச்சு. காலி சிலிண்டர் எடுத்து போட்டுட்டு இப்போ நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். மட்டனு, பீஃபு எல்லாமே வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் ரெசிபி. நல்லா கார சாரமாக இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதை ஓரமாக வச்சிட்டோம்னா அங்கிள் வந்து எடுத்துப்பாங்க. ஹாய், இன்னைக்கு வந்து என்னென்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஒரே கறிக்கடை மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன ஐட்டம்ஸ்னால், ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பொரியல் பண்ணணும். அங்கிள் வந்து ரெண்டு கப் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது உப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதில் உப்பு போட்டே இருக்கும். ஏன்னா ஆட்டு ரத்தம் வந்து வாங்கினோடனே உரையணும்னா கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அது உரையும். அதனால் உப்பு போட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சுட்டு இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உதிர்த்து செய்வேன். அப்படியே பச்சையாக போடு போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா கவுச்சி அடிக்கும். அதனால் அதை இட்லி பானையில் வேக அப்படியே தூக்கி இதை அப்படியே தூக்கி இட்லி பானைக்குள்ளே வச்சு மூடிட்டோன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும் நம்ம, நல்லாயிருக்கும். இது வந்து மட்டன்.
மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம குழம்பு வச்சுருவோம். ஆட்டு ரத்த பொரியல் பண்ணிவிட்டு மட்டனை குழம்பு வச்சுருவோம். இது ஒரு ஸ்பெஷல். இது என்னென்னா, இது என் பையனுக்காக பீஃப் வாங்கிட்டு வந்திருக்கு. பீஃப் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதை பீஃப் ஃப்ரை பண்ணலாம். இதான் இன்றைக்கி லஞ்சு, சூப்பர் லஞ்சு. ஆட்டு ரத்த பொரியல், மட்டன் குழம்பு, பீஃப் ஃப்ரை. பீஃப் வந்து ட்ரை ஃப்ரை பண்ணுவோம், அப்போ தான் சூப்பராக இருக்கும். இந்த கடையெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ண போகிறேன். இதுக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வந்து சமைக்கிறது எப்படின்னு நான் காமிக்கிறேன். செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி சமைச்சிங்கன்னா கார சாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே எண்ணெய்னாலே இந்த காரமும் எண்ணெயும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். வாங்க சமைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் வேக வச்சுருவோம். நான் வந்து இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். அது மாதிரி இந்த மட்டனையும் இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இதுவும் இதை எப்படி வேக வைக்கிறதுன்னு இது ஸ்பெஷலாக வேக வைக்கணும். ஏன்னாக்கா இதில் வந்து வேக வைக்கும்போதே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுருவாங்க. சில சமயம் வெங்காயம் கூட, வெங்காயம் பச்சை மிளகா கூட இது கூடயே கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டு திரும்ப ஒரு தடவை அதை ஃப்ரை பண்ணும்போதும் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போடுவாங்க. அது மாதிரி இதை வந்து மட்டனை ஃப்ரை பண்ணணும் கேரளா ஸ்டைலில். நம்ம ரெடி ஆக்குவோமா? குக்கரில் மட்டன் வேக வச்சுருக்கேன். ஹையில் ஒரு விசிலும் ஸ்லோவில் ரெண்டு விசில் வைப்பேன். உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் திக்கு மட்டனாக இருந்துச்சுன்னா மூணு விசில் வச்சுக்கோங்க. ஹையில் வந்த உடனே சிம்மில் வச்சிடணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சா வெந்துடும். அப்படி வேகலைன்னா மூணு விசிலாக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அலசுன தண்ணியே போதும். எதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்காக ஒரு தடவை வாட்டி. அப்புறம் கொஞ்சம் தான் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தான் தண்ணி வைக்கணும். நிறைய தண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே குக்கரில் பொங்கி பொங்கி ஊற்றும். வைக்க தேவையில்லை. ஹையில் வச்சுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு விசில் வரும்போதே வெந்து போயிடும். இதை நம்ம ஹையில் வச்சுருவோம். இது வந்து ரத்தம் வந்து வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அழகாக கேக் மாதிரி வந்துடும். நம்ம கட் பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா உதிர்த்து போட்டு ஃப்ரை பண்ணணும், சூப்பராக இருக்கும். ரெண்டு வேகட்டும். இது வெந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குக்கர் தான் எனக்கு நல்லா வாட்டமாக வரும். அதனால் இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பீஃபையும் வேக வச்சிருவேன். ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இதில் பீஃபையும் வேக வைக்க போகிறேன். இது வந்து பீஃபு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ எண்ணெய் போட்டு வேக வைக்கணும்னா இதில் மசாலா போட்டே வேக வச்சுருவாங்க. நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணலாம். மலையாளிஸ்லாம் கேரளாலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த மூணாறு வால்பாறைலாம் போனால் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அது மாதிரி கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டுட்டாக்கா வறுக்கிறப்ப கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதில் போட்டுருவோம். போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வேகும், நல்லா மணமாக இருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். நீங்கள் கையால் கூட பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து இந்த கரண்டியால் கலரி விட்றேன். அதிகமாக தண்ணி வைக்க தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். நான் சொன்ன மாதிரி தான் நிறையா தண்ணி வச்சிங்கன்னு வச்சுங்களேன், குக்கரில் வந்து அப்படியே உஞ்சி ஊற்றிரும் பாருங்க. இப்படி இப்படி போட்டோன்னே பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த பீஃபு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சுட்டு திரும்ப ஃப்ரை பண்ணும்போது நம்ம யூஸ்வலாக எப்படி மட்டன் ஃப்ரை பண்ணுவோமோ அந்த மாதிரியே கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் வேக வைக்கும்போது இதெல்லாம் போட்டு வேக வச்சிங்கனாக்கா அந்த பீஃபோட வாசமே தனியாக இருக்கும். கலரிட்டோமா ஒரு கால் டம்ளர் மட்டும் இல்லை நான் தண்ணி ஊற்றிக்கிறேன், அதிகமாக ஊற்றலை. சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். மட்டன் வேக வைக்கிற மாதிரி தான் இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வைங்க. ஏன்னா இது வந்து பீஃப் இல்லைங்களா, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் ஒரு நாலு விசில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா உங்கள் குக்கரில் எப்படி வேகும் அப்படின்றத பார்த்து கூட வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வேக வச்சாதான் இது ஈஸியாக வேகும், இல்லைனாக்கா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னுவாங்க. வாங்கும்போது நல்லா எல்லாம் கறியாக பார்த்து வாங்குங்க. சூப்பராக இருக்குது. இது மட்டன் மாதிரியே இருந்துச்சு. இதை பார்த்தாக்கா பீஃபுக்கு கொஞ்சம் திக்னஸ் இருக்கும்ல, அது மாதிரி இல்லாமல் மட்டன் மாதிரியே சாஃப்டாக இருந்துச்சு. இது நல்லா விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வெந்துருச்சுனாக்கா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் சமைக்க. பீஃப் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதை ஸ்டவ்வை மாற்றி வச்சுட்டு இங்கே வந்து நம்ம மட்டன் குழம்பு தாளிச்சிடலாம். மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே போடலாம். பண்ணி வச்சுருக்கேன், இதை போடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளி அளவுக்கு இதில் போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன். லேசாக வதங்கினதுக்கப்புறம் நல்லா வேக வச்ச மட்டனை இதில் போட்டுருவோம். தண்ணியோடையே போட்டுருவோம். வெந்துருச்சு, அதனால் நம்ம நிறைய தண்ணி வைக்க வேண்டியதில்லை. குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு தேவை இல்லைங்களா, அதனால கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சப்பொடி போட்டு தான் வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். இதால் தனி மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ கலர் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு இல்லைன்னா ஒன்று போட்டுக்கோங்க. கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகா பொடியை குறைச்சிட்டு இதை கலந்து போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் கம்மியாக போடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா பொடி, இல்லைனாக்கா மட்டன் மசாலா சிக்கன் மசாலா கொடுத்தீங்களா அது மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். இது அப்படியே போகிற அப்போ தான் நல்லா தூக்கலாக வாசம் வரும். இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாமே கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் புதினா கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்குவோம். போடும்போது கொதிக்கும் போது போட்டிங்கன்னா நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கும் மட்டனும் நல்லா சூப்பரான காம்பினேஷன், நல்லாயிருக்கும். தேங்காய் மட்டும் நம்ம இப்போ அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். உப்பு காரம்லாம் அந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கிடலாம். எவ்வளோ திக்காக சூப்பர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கம கமன் மட்டன் குழம்பு ரெடி. உருளைக்கிழங்கு போடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலைகளை பார்க்கலாம். நம்ம வந்து அடுத்து ரத்த பொரியல் இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது. சண்டே ஸ்பெஷல் இது. ரத்தம் பார்த்திங்களா எப்படி வேக வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கேக் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நல்லா புட்டு மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து கேக் மாதிரி குட்டி குட்டியாக பீட்ரூட் மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அவ்வளோவா நல்லா இருக்காது, குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை நீங்கள் உதிர்த்துட்டிங்கன்னா அப்படியே புட்டு மாதிரி ஆகிடும். வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. என்வினாலே இந்த செட்டு தான், அதை அப்படியே போட வேண்டியது தான். போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஆனியன் நிறைய போடுங்க. வெங்காயம் எல்லா டிஷ்ஷுக்கும் சேர்த்து நான் மொத்தமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு வெங்காயம் அளவுக்குன்னு உங்களுக்கு அளவு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகாய், இது ஃப்ளேவருக்காக. ஏன்னா இது இல்லாமல் நம்ம தனி மிளகாத்தூளும் போட போகிறோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா வதங்கட்டும். வாரத்தில் ஒரு நாளாவது நல்லா ஃப்ரீயாக நிறைய சமைச்சி ஒரு நாள் அப்படியே ஃபேமிலியோடு சாப்பிட்றது ஒரு ஜாலி தான். ஏன்னா வாரம் ஃபுல்லாக அவங்கவுங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க, நம்மளால் அவங்களுக்கு தே நேரத்துக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியாது, வித விதமாக டைம் இருக்காது. கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் போடுறேன் இதுக்கு, ஏன்னா அதுதான் போயிட்டு அந்த ப்ளட்டில் போயிட்டு ஒட்டும். இது வந்து கரம் மசாலா பொடி, இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, நான் எப்பயும் சொல்கிறது தான். அது போட்டிங்கனாலே நல்லா வாசமாக வந்துடும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க, ஏன்னா ரத்தத்தில் உப்பு போட்டிருக்கும். அதனால் உப்பு குறவாக போட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரத்தத்தை வந்து அதில் கலந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது அப்படியே பச்சையாக ரத்தத்தை வந்து அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடுவாங்க. அது என்ன பண்ணுன்ட்டா பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் கவுச்சி வேறு அடிக்கும், அது எனக்கு பிடிக்காது. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஹீமோக்ளோபின்லாம் கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா. அவங்களாம் இதை அடிக்கடி சாப்பிட்டிங்கனாலே ஹீமோக்ளோபின் ஏறும். அது மாதிரி நம்ம உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டயர்டு இல்லாமல் இருக்கும். நல்லா மசாலா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம இதை உதிர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ரத்தம் எப்படி பாருங்க, நான் எப்படி அழகாக சூப்பராக உதிர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள், பொடியாக. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க கையால். அப்படியே போட்டுட்டு மசாலா ஃபுல்லாக அதில் பெரட்டணும். எல்லா இடமும் மசாலா படுற மாதிரி பண்ணுங்க. எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க, அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ ஃப்ரை பண்ணால் தான் அந்த நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா செவக்க வேகும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் போயிட்டு அதில் ஒட்டிட்டு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் இந்த மாதிரி புதினா கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு எடுத்துட்டிங்கன்னா கம கமன்னு இருக்கும். இப்போவே கூட சாப்பிட்றலாம். எங்கள் வீட்டில் ஃப்ரை பண்ணவொடனே அவங்கவுங்க ஒரு பிளேட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடியே இது கொஞ்சம் காலி, பாதி காலி ஆயிரும். வெறுமனேவே சாப்பிட்ருவாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எப்பயும் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுட்டு பீஃப்க்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது மாதிரி கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அது மாதிரி கொஞ்சம் பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன். போட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பக்கத்துலலாம் வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறதால நிறைய சவுண்டு வேறு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது. நானே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வேறு எல்லாருமே வீடு கட்டுறதால இந்த உடைக்கிறது எல்லாம் வருது. கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் போடுறேன். குழம்பு மிளகா பொடி போடலை, ஃப்ரை தானே, அதனால் தனி மிளகாத்தூளும் கரம் மசாலா பொடி. கரம் மசாலா பொடினா சிக்கன் மசாலா போடுறேன் நான். கொஞ்சம் மஞ்சள் பொடி. மட்டன் வேக இது பீஃப் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இந்த மசாலாவுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிடலாம். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் நம்ம பீஃபை வந்து இதில் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருந்த பீஃபை இதில் சேர்த்துருவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பூ மாதிரி வெந்துருச்சு. சூப்பராக இருக்கும் பீஃபு. நிறைய பேர்த்துக்கு பீஃப் பிடிக்காது. எங்கள் வீட்டில் என் பையன் சாப்பிடுவான், அதனால் அவனுக்கு மட்டும் இன்றைக்கி பீஃப் ஃப்ரை. ஏன்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணலாம், நல்லா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. டயர்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேங்காய் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். இதை பார்த்துக்குங்க. பீஃபை பீஃபாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் ஃப்ரைன்னாலே இந்த பாருங்கள், இந்த மாதிரி செவக்க வறுக்கணும். உள்ளே சோ சுற்றின்னு போய் ஒட்டும். அதெல்லாம் சுரண்டி சுரண்டி நல்லா கிளறி விட்டு நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்தா தான் அந்த டேஸ்ட் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கிடலாம். சூப்பரான லஞ்ச் ரெடி. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதோட ரசமும் தயிரும் மட்டும் சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், லஞ்ச் முடிஞ்சிச்சு. ஹாய், லஞ்ச் எப்படி இருந்துச்சு? எல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்கள். நான் லஞ்சுன்னு பார்க்கலாமா? சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, பீஃப் ஃப்ரை, ட்ரை ஃப்ரை எப்படி இருக்குது பாருங்கள். செவந்து நல்லா எண்ணெய் மதங்கி நல்லா ரத்த பொரியல் அதுலேயே கொஞ்சம் காணும் பாருங்கள். எல்லாமே சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சா லஞ்சு? இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.